ஓம் சக்தி. அன்று சித்தர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டோம். சித்தர்கள் கூறிய மருந்துகள் தான் நாம் பயன்படுத்துகிறோம். அன்று பஞ்சாங்கத்தை வைத்து வானிலையை கணித்தோம். இன்று அப்படி இல்லை. இன்று கணிக்கும் வானிலை உழைப்பால் உயர வேண்டும். பொய் பேசக்கூடாது, உண்மையை பேச வேண்டும். தாய் தந்தையர் சொல் கேட்க வேண்டும். ஆணவம் என்பது துருப்பிடித்த ஆணி போல. எப்படி அந்த ஆணி காலில் குத்தினால் காலையே எடுக்கும்படி ஆகிறதோ அதுபோலத்தான் ஆணவமும். உள்ளம் துருப்பிடிக்காமலும் விஷத்தன்மை இல்லாமலும் கொடூர எண்ணம் இல்லாமலும் வேதனை அறுத்து சோதனை இல்லாமல் காப்பாற்றி அருள் கொடு தாயே என்று வணங்க வேண்டும். செயற்கையில் இயற்கை வளர முடியாது. இயற்கையில் செயற்கை சேர்ந்துவிடும். ஆற்று நீரும் சாக்கடை நீரும் ஒன்று சேர்ந்து முகத்துவாரத்தை அடைக்கிறது. அதுபோல பாவமும் புண்ணியமும் சேர்கின்றது. உள்ளத்தில் உயிர் பற்றி கவலை கிடையாது. அது எப்போ வருமோ எப்போ போகுமோ தெரியாது. உயிரை தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். வீட்டை பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுபோல சுத்தமாக இருந்தால் நோய் வராது. அந்த காலத்தில் தான் வாடினாலும் பரவாயில்லை, தன் நண்பன் வாடக்கூடாது என்று நினைத்தான். ஆனால் இன்று நண்பனுக்கு நண்பன் துரோகம் செய்கின்றான், கொலை செய்கின்றான் என்று பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் செய்தி வருகிறது. ஏமாற்றுவதற்கு என்ன என்ன வழியோ அதை மனிதன் இன்று கையாளுகிறான். இன்று தாய்ப்பால் ஊட்டக்கூட நேரம் கிடையாது. சூரியனை பார், சந்திரனை பார் என்று கூறி பசும்பாலில் தண்ணீர் கலந்து ஊட்டி ஏமாற்றுகிறோம். உள்ளத்தில் தெளிவும் பண்பும் அமைதியும் நிம்மதியும் எப்போதும் இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவரை ஒருவர் ஏமாற்றாமல் வாழ வேண்டும். தொழில் வளர வேண்டும். நோயிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள் புரிய வேண்டும் தாயே என்று வணங்க வேண்டும். அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது. தெய்வத்தை அறிந்து உணரும் வாய்ப்பு மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது என்கிறாள் அன்னை. ஆனாலும் மனிதன் பாவம் செய்கிறான். ஏன்? மனிதன் பலவீனமாகவே படைக்கப்பட்டிருக்கிறான். அதனால் தான் பாவம் செய்கிறான். பாவங்கள் 5 வகை. பொய் சொல்வது, கொலை செய்வது, பிறர் பொருளை களவாடுவது, காம உணர்வு, கள் மது போன்ற போதைப் பொருள், களவு, காமம், கொலைகள், பொய் என்ற இந்த ஐந்தும் பஞ்சமா பாதகம் என்பர். நாம் செய்யும் பாவங்கள் யாருக்கும் தெரியாது என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் செய்யும் பாவங்களை பின்வரும் பொருள்கள் சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றன என்கிறார்கள் ஞானிகள். பஞ்சபூதங்கள் அவனது இதயம், யமன் இரவும் பகலும், சூரிய சந்திரர்கள், நீதி தேவதை.
நீ செய்யும் செயல்களை எல்லாம் உன் உள்ளிருக்கும் ஆன்மாவே சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த ஆன்மாவாக நானே உள்ளிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் என்கிறாள் அன்னை. ஆன்மா தான் உனக்கு இம்மைக்கு செங்கோல், ஆன்மா தான் உன் மறுமைக்கு திறவுகோல் என்கிறாள் அன்னை. ஆன்மீகத்தில் ஈடுபட்டுள்ள உங்களுக்கு பொறுமையும் தைரியமும் இருக்க வேண்டும். பற்றாக்குறையினால் தான் ஆசைகள் ஏற்படுகின்றன. அதன் காரணமாகவே மக்களுக்கு வலிகள் ஏற்படுகின்றன. வயிற்று வலி, தலைவலி, புகழ்வலி என்ற பல வலிகளுக்கு ஆசையே காரணம். ஆசைகள் குறைய குறைய ஆன்மா அமைதி பெறும். எதையும் தாங்கும் சக்தி பெறும் போது கல் போல நிலைத்து நிற்க முடியும். உலகத்திற்கு ஆன்மீகத்தை எடுத்து காட்டத்தான் சித்திரை பௌர்ணமி வேள்வி நடத்தப்படுகிறது. பூமி வறண்டு போனாலும் மழை பெய்தவுடன் எப்படி செழிப்பு அடைகிறதோ அதுபோல மக்கள் வாழ்வில் செழிப்பையும் மழையையும் கொடுப்பது வேள்விதான். அத்தகைய வேள்வியை ஏனோ தானோ என்று நினைத்து செய்யக்கூடாது. பக்தி சிரத்தை வேண்டும். பஞ்சபூத வழிபாட்டின் மூலம் வேள்வி செய்யும் போது மழை பெய்யும். எப்படி வருடத்திற்கு ஒரு முறை வீட்டை சுத்தப்படுத்துகிறாயோ அதுபோல இந்த ஆன்மீக வேள்வி நாட்டை தூய்மைப்படுத்துவதற்காகவே செய்யப்படுகிறது. இந்த ஆன்மீக வேள்வியில் கலந்து கொள்வதால் வாழ்க்கையில் ஏற்படும் அழுக்கு வேதனை நீங்கும். நாளைய உலகிற்கு ஆன்மீகமும் வேள்விகளும் அவசியம். ஒரு குடும்பத்தை திருத்த அதன் தலைவனை திருத்தினால் போதும். ஓர் ஊரை திருத்த ஒரு கிராமத்தை திருத்தினால் போதும். உலகத்தை திருத்த ஒரு நாட்டை திருத்தினால் போதும். இங்கு நீங்கள் போடும் சக்கரமும் கலச பூஜையும் அண்டங்கள் அனைத்தையும் நல்வழிப்படுத்த உதவும். வேதனைகள் தீர்வதற்கும் வினைகள் அழிவதற்கும் தான் வேள்வி. அடுப்பின் மேலே உள்ள பானை கீழே எரியும் தீயின் வெப்பத்தை ஏற்று தண்ணீரை கொதிக்கச் செய்து அரிசியை எப்படி பக்குவமாக சமைக்கிறதோ அதுபோல உங்கள் மனமும் பக்குவப்படவே இந்த வேள்வி. கலச விளக்கு வேள்வி பூஜைகள் செய்வதால் உலகம் அமைதி பெற வழியுண்டு, செழிக்கவும் வழி உண்டு. அவ்வாறு செய்வதால் தான் தர்மம் தலை தூக்கும், நாடும் முன்னேறும். இல்லையேல் அழிவுதான் ஏற்படும். செவ்வாடை தொண்டனுக்கு பன்றிக்குட்டி போல் இருக்காதே, கன்றுக்குட்டி போல் இரு. நரிக்குட்டி போல் இருக்காதே, நாய்க்குட்டி போல் இரு. பொல்லாதவனாக இருக்காதே, நல்லவனாக இரு. எல்லோரும் செவ்வாடை அணிய முடியாது, எல்லோரும் சீடன் ஆகிவிட முடியாது. வைரம் பாய்ந்த இதயம் இருந்தால்தான் செவ்வாடை தொண்டர்களாக முடியும். செவ்வாடை அணிந்து கொண்டால் மட்டும் போதாது, 10 பேரை நல்லவனாக மாற்றும் அளவு உன் தொண்டு அமைய வேண்டும். தண்டு இருந்தால்தான் செடிக்கு வளர்ச்சி இருக்கும்.
உன் தொண்டு ஒரு செடியின் தண்டிற்கு சமம். ஆலயத்தை வைத்து பணம் பறிக்கும் திருவிளையாட்டெல்லாம் வேண்டாம். என்னிடம் உன் விளையாட்டை வைத்துக்கொண்டு விளைவுகளை அனுபவிக்கிற போது அம்மாவை நிந்திக்காதே. நான் ஒதுக்கினால் ஒதுக்கியதுதான். நீ ஆன்மீகத்தில் ஈடுபடும்போது என் பக்தன் உன்னையும் தெய்வமாக நினைக்கிறான். அதனால் நீ முதலில் பய பக்தியோடும் அன்போடும் பாசத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொண்டால்தான் உனக்கும் பயன் கிடைக்கும், மற்றவர்களுக்கும் பயன் கிடைக்கும். சிறு துளி பெருவெள்ளம் ஆகிறது. சிறிய உளி பெரிய மலையை உடைக்கிறது. சிறு துரும்பும் பல் குத்த உதவுகிறது. அதுபோல நீ செய்யும் சிறிய தொண்டிற்கும் பலன் உண்டு. சிறு துளி பெருவெள்ளம் ஆகிறது. அந்த பெருவெள்ளம் இறுதியில் கடலில் சங்கமம் ஆகிறது. அதுபோல நீ செய்யும் சிறிய தொண்டிற்கும் பெரும் பலன் உண்டு. கடலில் கலந்த நீரை பிரிக்க முடியாதது போல நீ செய்த தொண்டின் பலனையும் மற்றவர்கள் கவர்ந்து கொள்ள முடியாது. அந்த பலன் உன்னையே அடையும். எடுத்துக்காட்டாய் இரு, அன்போடு தொண்டு செய். நீ சொல்லி மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்காதே. நீயே முதலில் இறங்கி செயல்படத் தொடங்கு. ஆன்மீகத்திற்கு வந்துவிட்டால் தொண்டு செய்வதுதான் உன் கடமை. பொறுப்பாளர்களுக்கு ஆலயத்தினால் உனக்கு பெருமையே தவிர உன்னால் ஆலயத்திற்கு பெருமையில்லை. செவ்வாடை தொண்டர்களுக்கு ஆரம்பத்தில் எப்படி வந்து செயல்பட்டீர்களோ அவ்வாறே இப்பொழுதும் செயல்பட வேண்டும். முடியாது என்று எதையும் சொல்லக்கூடாது. உன்னை நினைக்க வைப்பதும் நான், நினைவாக இருப்பதும் நான் தான். வெளியில் இருப்பவன் உள்ளே வர முடியும், உள்ளே இருப்பவன் வெளியே போனால் திரும்பி வர முடியாது. ஓய்வு நேரத்தை ஆன்மீகத்திற்காக பயன்படுத்த வேண்டும். ஆன்மீகத்தில் வழிகாட்டியாகவும் ஒழுக்கமாகவும் இருக்க வேண்டும். அரசியல் பற்றி கவலைப்படாமல் எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரே எண்ணம் ஒரே பார்வையில் இருக்க வேண்டும். உழைப்பு குறைந்து போய்விட்டதால் பற்றாக்குறை அதிகமாகிவிட்டது. எதற்காக விழா? தருமம் மறைந்து அதர்மம் தலை தூக்கிவிட்டது. என்னிடம் வருகிற நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? அம்மா, உன்னை நான் மறந்து விட்டதால் என்னையும் நீ மறந்து விட்டாய் என்றுதான் நினைக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காகவே விழாக்கள். போகக்கூடாத இடத்திற்கு போக வேண்டும் என்று நினைப்பதும், செய்யக்கூடாத செயலை செய்ய வேண்டும் என்று நினைப்பதும், உண்ணக்கூடாத உணவை உண்ண வேண்டும் என்று நினைப்பதும் ஏன்? மன உறுதி இல்லாமையே காரணம். மனிதனின் ஆன்மா மனம் என்ற கடிவாளத்தை பிடித்து இழுத்தால்தான் மனக்கட்டுப்பாடு வரும். மனிதன் தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்வதற்கு மனதில் எழும் ஆசைகளே காரணம். மனிதன் ஆன்ம உணர்ச்சியினால் தெய்வத்திற்கு ஒரு உருவம் கொடுத்து சிலையாக வடிக்கிறான். ஆன்மா தான் சிலை வடிவில் அங்கே மௌனமாக குடியிருக்கிறது. சிலை பேசுமா என்று நினைக்கிறீர்கள். அந்த சிலை இருந்த இடத்தில் இருந்து கொண்டு வருகிறவர் போகிறவர்கள் எல்லோரையும் பார்த்து அவரவர்களின் உண்மை கதைகளை எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தால் என்ன ஆகும்? நானும் இங்கே அந்த சிலை போலத்தான் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு வெளியில் சொல்லாமல் விழுங்கிக் கொண்டிருக்கிறேன். நல்ல அறிவுரைகள் வாய் வழியாகவும் நுழையும், செவி வழியாகவும் நுழையும், ஆன்மா வழியாகவும் உள்ளே நுழையும். வாய் வழியாகவும் செவி வழியாகவும் கேட்பதெல்லாம் உள்ளே பதிந்து விடுவதில்லை. ஆன்மா வழியாக உள்ளே நுழைந்தால்தான் பசுமரத்தாணி போல பதியும். அவ்வாறு நுழைந்தால்தான் அமைதியும் கிடைக்கும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Shakti.